Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வடகறி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம எப்பவுமே வடகறி செய்கிறதுக்கு பருப்பு ஊற வச்சு அதை அரைச்சி தான் செய்வோம். ஆனால் இந்த வடகறிக்கு பருப்பே தேவை கிடையாது. ஆனால் இதை 10லேருந்து 15 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இதோட டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு அதில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 3 இலை, 3 பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சு வரணும். சோம்பு இந்த அளவுக்கு பொரிஞ்சதும் இப்போ இது கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இப்போ இது கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயமும் தக்காளியும் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வடகறிக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கொடுக்கறதே இந்த புதினா தான். அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கினா தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல்லாம் போகணும், அதனால நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ஹோம்மேட் கரம் மசாலா. இந்த கரம் மசாலாவை எப்படி அரைக்கணுன்ற வீடியோவை நம்ம சேனலில் கூடிய சீக்கிரம் நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த வடகறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது மூடி போட்டு மூடிக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் தண்ணி நல்லா கொதிச்சு வரும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் மாற்றிடலாம். தண்ணி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதே சமயம் நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லும் நல்லா போகணும். இப்போ ஒரு பிளேட்டில் 250 கிராம் போல் பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பன்னீரை உடச்சி விட்டுக்கலாம். ரொம்ப தூளாக உடச்சி விட்டுடக்கூடாது, பன்னீர் கொஞ்சம் தெரிஞ்சாதான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மீதி இருக்கிற பன்னீரையும் உடச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லா பன்னீருமே உதுத்து விட்டாச்சு. இப்போ இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அதே சமயம் நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட பச்சை ஸ்மெல்லும் நல்லா போயிடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம உடச்சி வச்சிருக்க பன்னீரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்க பன்னீரோட மசாலாலாம் உள்ளே நல்லா இறங்கும். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் இருக்கு. இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பன்னீர் நல்லா குக் ஆயிடுச்சு.
பன்னீர் குக் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு 5 நிமிஷம் போல் இருந்தாலே போதும், நல்லா குக் ஆகி வந்துடும். இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய பன்னீர் வடகறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான வடகறி ரெடி ஆயிடுச்சு. இந்த வடகறியை நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது கூடலாம் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நம்ம எப்பவுமே வடகறி செய்யணும்னா பருப்பு ஊற வச்சு அதை அரைச்சி வேக வச்சு செய்வோம், அப்படி இல்லைன்னா பொரிச்சு செய்வோம். ஆனால் இந்த வடகறிக்கு பருப்பே தேவை கிடையாது. பன்னீர் வச்சு எப்படி சிம்பிளாக 15 நிமிஷத்தில் வடகறி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். பன்னீர் ஒரு சில பேருக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்காது, ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த வடகறியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.